வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Thavam Rs.0 YouTube Tamil channel. நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும். மிக முக்கியம், இனிவரும் சந்ததியினரை மிக ஆரோக்கியமாக நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற சூழ்நிலையில் இந்த உலகம் நம்மை தள்ளப்பட்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு நாம் கடை தெருவுகளில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தயாரித்து வழங்கக்கூடிய அனைத்து தீன்பண்டங்களையும், ஸ்நாக்ஸ் என்று சொல்லக்கூடிய அனைத்து தின்பண்டங்களையும் வாங்கி கொடுக்கிறோம். அவை அனைத்தும் ரசாயனம் கலக்கப்பட்டு, கெமிக்கல் கலக்கப்பட்டு தயாரிக்கப்படுகிறது. இப்போது பாருங்கள், இந்த செய்தித்தாள்களில் ஒரு லாரி கெட்டுப்போன குப்பையில் கொட்டக்கூடிய ஒரு முட்டையை ஒரு கேக் நிறுவனம் பாதி விலைக்கு வாங்கி கேக் தயாரித்து விற்று கொண்டிருக்கிறது. இது ஏதோ இப்போது ஒரு முறை மட்டும்தான் நமது காவலர்கள் இதை பிடித்து சீல் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதற்கு முன்பெல்லாம் நடந்ததையெல்லாம் யார் பிடித்தது? இது நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போதெல்லாம் மிக பெரும் முதலாளிகள் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான, சுத்தமான, உடலுக்கு ஏற்ற ஒரு தீன்பண்டங்களை தயாரித்து கொடுப்பதில்லை. ஏனென்றால் அனைவரும் பணத்தின் பின்பு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பண மோகம், எதையாவது செய்து எதையாவது விற்று பணம் சம்பாதித்து விட வேண்டும். அதற்காகத்தான் இந்த முதலாளி அழுகிய கெட்டுப்போன ஒரு 10,000 முட்டைகளை வாங்கியிருக்கிறார். இது நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு முறை மட்டும் பிடிபட்டு விட்டார்கள். இப்படித்தான் நாம் வாங்கக்கூடிய அனைத்து தின்பண்டங்களும், அது சாக்லேட்டாக இருக்கட்டும், பிஸ்கட்டாக இருக்கட்டும், எல்லாமே ஆரோக்கியத்திற்காக இந்த மிக பெரும் முதலாளிகள் உணவுப் பொருட்களை தயாரிப்பதில்லை. பணம் சம்பாதிக்க வேண்டும் எப்படியாவது, அப்படித்தான் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் முடிந்தவரை நமது குழந்தைகளுக்கு வீட்டிலேயே பண்டைய கால தீன்பண்டங்களை செய்து கொடுங்கள். முறுக்கு, சீடை, அதிரசம், இப்படி நவதானியங்கள், கேழ்வரகு, சோளம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி தோசை, அடை, இப்படி வீட்டில் செய்யக்கூடிய தின்பண்டங்களை மட்டும் கொடுத்து நமது குழந்தைகளை மிகப்பெரிய ஆரோக்கியமான ஒரு குழந்தையாக வளர்க்க வேண்டும். எனவே நாம் கடைத்தெருவுகளில் கிடைக்கக்கூடிய தின்பண்டங்கள் ஆரோக்கியமற்றது என்பதை உணர்ந்து அவற்றை வாங்குவதை நிறுத்த வேண்டும். அப்போதுதான் இந்த மிக பெரும் நிறுவனங்கள் எல்லாம் இது மாதிரியான ஒரு தவறான செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். கண்டிப்பாக நமது குழந்தைகளை ஆரோக்கியமாக வளர்த்தெடுப்போம். உங்களது உறவினரின் குழந்தைகளையும் ஆரோக்கியமாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இதை அவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களும் இதை கேட்டு பயன்பெறட்டும். நன்றி.